இந்த கல்வியானது இன்னாரிடத்தில் இருந்தும் பயனில்லாததாக சிலருக்கு இருக்கும். அது எல்லோருக்கும் அந்த பயன் உடையதாக அமையுமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆகவே ஒருவர் அவையிலே சென்று நல்ல கவிஞர், உலக சிந்தனையாளர், எழுத்தாளர், அவர் மேடையிலே சென்று பேசுவதற்காக செல்லுகின்ற போது நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நீ நினைத்ததெல்லாம் சொல்லு, முதல்ல சொல்லு என்று கூட்டத்தினர்கள் அவரை பார்த்து சத்தமிட்டிருக்கிறார்கள். அதனால் அது மேடையிலே சென்ற பிறகு சிலருக்கு கை கால்கள் எல்லாம் கூட்டத்தை பார்த்த பிறகு நடுக்கம் ஏற்படும். அப்படி ஒரு நடுக்கம் இல்லாமல் ஒருவருக்கு கல்வி கிடைத்திருக்கிறது ஆனால் அது அவர்கள் செய்த பலனாகும். அப்படி அந்த மேடையிலே சென்று நடுக்கம் இருக்குமே ஆனால் அவர்களுக்கு கல்வி கற்றதினுடைய பலன் இல்லை என்றுதான் பொருளாகிறது. அதனை அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சி ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும் நல்குந்தார் இன்னலமும் பூத்தலில் பூவாமை நன்று. ஒரு பூ இருக்கிறது என்று சொன்னால் அந்த பூவை அணிந்து கொள்கின்ற தன்மை இருக்க வேணும், அல்லது எல்லோரும் பறிக்கின்ற இடத்திலே அந்த பூ இருக்க வேணும். காட்டுக்குள்ளே இருந்து அழகிய மலர் ஒரு முள் புதரிடே தோன்றுவதனால் அதை யாரும் பயன்படுத்த முடியாது. அதே போன்றுதான். ஆனால் நல்குந்தார் இன்னும் ரொம்ப ஏழ்மைப்பட்டவர்கள், அவர்களுடைய நலம், உடல் நலமோ அல்லது வீட்டினுடைய நலமோ எப்படி இருக்கும் என்று சொன்னால் வாடி வதங்கி இருப்பார்கள். அப்படிதான் இருக்கும். ஒருவருக்கு கொடுத்து மகிழாதவர்களுடைய செல்வம் எப்படி இருக்கும்? அந்த செல்வத்தினால் பயன் இல்லை. ஆகினால் நல்குந்தார் இன்னலமும் ஈத்துண்ணார் செல்வமும் எப்படி ஒருவருக்கு பயனில்லாமல் இருக்கின்றதோ அதை போன்று பூத்தலில் பூவாமை நன்று என்று அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும் நல்குந்தார் இன்னலமும் பூத்தலில் பூவாமை நன்று என்று நீதிநெறி விளக்கம் நமக்கு காட்டுகிறது.